ஆதியாகமம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது யாகோபுன் தன் குமாரரை அழைத்து நீங்கள் கூடி வாருங்கள் கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன் யாக்கோபின் குமாரரை கூடி வந்து கேளுங்கள் உங்கள் தகப்பனாகிய செவி செவிகொடுங்கள் ரூபனே நீ என் சிரேஷ்டபுத்திரன் நீ என் சத் துவமும் என் முதற்பலனுமானவன் நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமுமானவன் தண்ணீரைப் போல தளம்பினவனே நீ மேன்மை அடைய மாட்டாய் உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினாய் நீ அதை தீட்டுப்படுத்தினாய் என் படுக்கையின் மேல் ஏறினானே சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர்கள் அவர்களுடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள் என் ஆத்துமாவை அவர்களுடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே என் மேன்மையே அவர்கள் கூட்டத்தில் நீ சேராதே அவர்கள் தங்கள் கோபத்தினாலே ஒரு புருஷனை கொன்று தங்கள் அகங்காரத்தினாலே அரண்களை நிர்மூலமாக்கினார்களே உக்கிரமான அவர்கள் கோபமும் கொடுமையான அவர்கள் மூர்க்கமும் சபிக்கப்படக் கடவது யாக்கோபிலே அவர்கள் பிரியவும் இஸ்ரவேலிலே அவர்களை சிதறவும் பண்ணுவேன் யூதாவே சகோதரரால் புகழப்படுபவன் நீயே உன் கரம் உன் சத்துருக்களுடைய பிடரியின் மேல் இருக்கும் உன் தகப்பனுடைய புத்திரர் உன்முன் பணிவார்கள் யூதா பாலசிங்கம் நீ இறை கவர்ந்து கொண்டு போனாய் என் மகனை சிங்கம் போலும் கிளச்சிங்கம் போலும் மடங்கி படுத்தான் அவனை எழுப்புகிறவன் யார் சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை நியாய பிரமாணிக்கன் அவன் பாதங்களை விட்டு ஒளிவதும் இல்லை ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள் அவன் தன் கழுதை குட்டியை திராட்சை செடியிலும் தன் கோழிகை கழுதையின் குட்டியை நற்குல திராட்சை செடியிலும் கட்டுவான் ரசத்திலே தன் வஸ்திரத்தையும் திராட்ச பழங்களின் இரத்தத்திலே தன் அங்கியையும் தோய்ப்பான் அவன் கண்கள் ரசத்தினால் சிவப்பாயும் அவன் பற்கள் பாலினால் வெண்மையாயும் இருக்கும் செபுலோன் கடல்துறை அருகே குடியிருப்பான் அவன் கப்பல் துறைமுகமாய் இருப்பான் அவன் எல்லை சீதோன் வரைக்கும் இருக்கும் இசக்கார் இரண்டு பொதியின் நடுவே படுத்துக்கொண்டிருக்கிற பலத்த கழுதை அவன் இலைப்பாறுதல் நல்லது என்றும் நாடு வசதியானது என்றும் கண்டு சுமக்கிறதற்கு தன் தோலை சாய்த்து பகுதி கட்டுகிறவனானான் தான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒரு கோத்திரமாகி தன் ஜனத்தை நியாயம் விசாரிப்பான் தான் குதிரையின் குதிரையின்மேல் ஏறியிருக்கிறவன் மல்லாந்து விழும்படியாய் அதன் குதிகாலை கடிக்கிறதற்கு வழியில் கிடக்கிற சர்ப்பத்தைப் போலவும் பாதையில் இருக்கிற விரியனைப் போலவும் இருப்பான் கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன் காத் என்பவன் மேல் இராணுவ கூட்டம் பாய்ந்து விழும் அவனோ முடிவிலே அதன் மேல் பாய்ந்து விழுவான் ஆசையருடைய ஆகாரம் கொழுமையாயிருக்கும் ராஜாக்களுக்கு வேண்டிய ருசி வர்க்கங்களை அவன் தருவான் நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான் இன்பமான வசனங்களை வசனிப்பான் யோசேப்பு கணிதரும் செடி அவன் நீர் ஊற்றண்டையிலுள்ள கணிதரும் செடி அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும் வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள் ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன இதனாலே அவன் மெய்ப்பனும் இஸ்ரவேலின் கண்மலையும் ஆனான் உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படியாயிற்று அவர் உனக்கு துணையாயிருப்பார் சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசிர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசிர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசிர்வாதத்தினாலும் உன்னை ஆசிர்வதிப்பார் உன் தகப்பனுடைய ஆசிர்வாதங்கள் என் பிதாக்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு மேற்பட்டதாயிருந்தது நித்திய பர்வதங்களின் முடிவு மட்டும் எற்றுகின்றன அவைகள் யோசேப்புடைய சிரசின் மேலும் தன் சகோதரரில் விசேஷித்தவனுடைய உச்சந்தலையின் மேலும் வருவதாக பென்யமின் பீறுகிற ஓனாய் காலையில் தன் இறையை பச்சிப்பான் மாலையில் தான் கொள்ளையிட்டதை பங்கிடுவான் என்றான் இவர்கள் எல்லாரும் இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரத்தார் அவர்களுடைய தகப்பன் அவர்களை ஆசிர்வதிக்கையில் அவர்களுக்குச் சொன்னது இதுதான் அவனவனுக்குரிய ஆசிர்வாதம் சொல்லி அவனவனை ஆசிர்வதித்தான் பின்னும் அவன் அவர்களை நோக்கி நான் என் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட போகிறேன் ஏத்தியனான எப்பெரோனின் நிலத்திலுள்ள குகையிலே என்னை என் பிதாக்கலண்டையிலே அடக்கம் பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டு அந்த குகை கானான் தேசத்திலே மம்ரேக்கு எதிராக மக்பேலா எண்ணப்பட்ட நிலத்தில் இருக்கிறது அதை நமக்கு சொந்த கல்லறை பூமியாயிருக்கும்படி ஆப்ரஹாம் ஏத்தியனாகிய எப்பெரோன் கையில் அதற்குரிய நிலத்துடனே வாங்கினார் அங்கே ஆப்ரஹாமையும் அவர் மனைவியாகிய சாராலையும் அடக்கம் பண்ணினார்கள் அங்கே ஈசாக்கையும் அவர் மனைவியாகிய ரெபேக்காலையும் அடக்கம் பண்ணினார்கள் அங்கே லேயாலையும் அடக்கம் பண்ணினேன் அந்த நிலமும் அதில் இருக்கிற குகையும் ஏத்தின் புத்திரர் கையில் கொள்ள பட்டது என்றான் யாக்கோபு தன் குமாரருக்கு கட்டளையிட்டு முடிந்த பின்பு அவன் தன் கால்களை கட்டிலின் மேல் மடக்கிக் கொண்டு ஜீவித்து போய் தன் ஜனத்தாரோடை சேர்க்கப்பட்டான்